வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர் செட்டு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra five nine five Sarpanch series டிராக்டருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஐம்பது ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்கு. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, மைக்கோ pump, oil brake ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் கிளச் ஆப்ஷன் தாங்க. ஃப்ரண்ட் டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒன்பது கொத்துங்க, புஷ் டைப் கலப்பை, ஒன்னே கால் இன்ச் ஆம் வந்து போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் முப்பத்தாறு பிளேடு ரொட்டாவேட்டருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்து கொத்து இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புதிய ஹெவி கட்டு ட்ரெய்லருங்க. இருபது சேனல் ட்ரெய்லர் மிக தெளிவாக இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சேல்ஸ்க்கு இருக்குது செட்டாக. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டருக்கு மட்டும் என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் எல்லாம் செட்டாக எடுத்தீங்க அப்படின்னா ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த எல்லா விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் தாங்க இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra five nine five Sarpanch tractor செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.